நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் நண்பன் குரு முருகன். தேர்தல் களத்தில் வந்து அரசியல் தலைவர்கள் பொய் சொல்கிறதும் மக்கள் அதை பார்த்து ஏமாறுறதும் வழக்கமாக வாடிக்கையாக நடந்துக்கிட்டே இருக்கிற ஒன்று தான். ஆனால் இங்கே ஒருத்தவங்க தனக்கு அனுதாப அலை வரணும், தனக்கு அனுதாப ஓட்டு வரணும், நம்ம கடந்த முறை தொகுதிக்கு எதுவுமே செய்யலை, மக்கள் நம்ம அப்படியே வந்து ஃபோட்டோ ஷூட் கொடுத்து ஏமாற்றிக்கிட்டு இருக்கிறோம், இப்போ எலெக்ஷன் கிட்ட வந்துருச்சு, எப்படி ஓட்டு போடுவாங்க, ஏதாவது ஒரு அனுதாப அலை சென்டிமெண்ட்டை கிரியேட் பண்ணணும் அப்படின்ற முடிவு எடுத்து சென்டிமெண்ட் கிரியேஷனுக்காக ஒரு விஷயத்த பண்ணாங்க. அது என்ன விஷயங்கிறத ஒரு வீடியோ போடுறேன், நீங்களே பாருங்கள். பார்த்தீங்களா? உங்களுக்கு இதில் ஏதாவது புரிஞ்சுதா? என்னங்க நீங்கள் எவ்வளோ பெரிய அறிவாளி, நீங்கள் உங்களுக்கு புரியலைங்கிறீங்க. மறுபடியும் அந்த வீடியோ போடுறேன் பாருங்கள். என்னங்க மறுபடி பார்த்தோம் உங்களுக்கு புரியலையா? மறுபடி மறுபடி திருப்பி நீங்கள் அதில் பாருங்கள். விஷயம் என்னென்னா, நமக்கு ஒரு காலில் அடிபட்டுருக்குதுன்னா அந்த சைடு தான் நம்ம என்ன செய்வோம், வாக்கிங் ஸ்டிக்கை ஊனி நடப்போம். கரெக்டாக? லெஃப்ட்டில் அடிபட்டுதுன்னா லெஃப்ட் காலுக்கு தான் நம்ம என்ன செய்வோம், வாக்கிங் ஸ்டிக்கை வச்சுக்குவோம். ரைட்டில் அடிபட்டுதுன்னா ரைட்டு காலை ஊன முடியாது, அப்போ அதுக்கு சப்போர்ட்டிங்னு ஒரு வாக்கிங் ஸ்டிக் வச்சுக்குவோம். ஆனால் இந்த அம்மனி 9 கிரகங்கள் உச்சம் பெற்ற ஒருவர், திமுகவிற்கு வேட்பாளராக போட்டியிடக்கூடிய ஒருத்தர், ரைட்டு காலில் அடிபட்டால் லெஃப்ட் காலில் ஸ்டிக் வச்சுக்குவாங்க, லெஃப்ட் காலில் அடிபட்டால் ரைட்லுக்கு ஸ்டிக் வச்சு நடப்பாங்க. இதை நம்பணும். ஏன்னா தேர்தல் களம் வந்துருச்சு இல்லையா? நாடகமாக நடிப்பாங்க. ஒருத்தர் ஏழையின் குடிசையில் கூழ் குடிப்பார், ஒருத்தர் டீ ஆற்றுவார், டீ ஆற்றி ஓட்டு கேட்பார், இன்னொருத்தர் புரோட்டா மாஸ்டருக்கு அவரே புரோட்டா அடித்து கொடுப்பாரு. நீங்கள் புரோட்டானோட தமிழ் கேள்வி செந்தில்வேல் நினச்சிடாதீங்க, அது பெரிய புரோட்டா. அது சுற்றுப்பயணம் தமிழ்நாடு முழுக்க பேச்சாளராக அறிவிச்சிருக்காங்களாமா, முரசொலியில் போட்டிருக்காங்க. அந்த ஆள் அதை பெருமையாக ட்விட்டரில் வர போட்டிருக்காப்புல, நாடு முழுமைக்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பெரிய பெரிய புரோட்டா வீசி தள்ளுறாரு கழகத்துக்காக. நடுநிலை ஊடகவியலாளர் தன்னை சொல்லிக்கக்கூடிய புரோட்டா வீச்சவர். நம்ம அவரை பற்றி பேசலை. இந்த தேர்தல் களத்தில் போட்டியிடுற வேட்பாளர்களே ஓட்டு கேட்குறதுக்கு புரோட்டா அடிக்கிறது, டீ ஆத்துறது, அப்போ இதெல்லாம் செஞ்சுட்டா ஓட்டு விழுந்துரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்கிறாங்க. நாம் வந்து தேர்தல் காலத்தில் எத்தனையோ வேட்பாளர்களை சந்திக்கிறோம், அவங்களோட வீடியோஸை இணையதளத்தில் பார்க்குறோம். கொஞ்சம் யோசிக்கிற அறிவு பொதுமக்களுக்கு வரணும் அப்படின்றதுக்காகத்தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். திராவிட முன்னேற்ற கழகம் இந்த நாட்டுக்காக எதையெல்லாம் செஞ்சிருக்குது அப்படின்னா இன்னொரு வரலாற்று சாதனை செஞ்சிருக்கு, அதையும் நீங்கள் பாருங்கள். பார்த்தீங்களா? திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தில் செஞ்ச மறுக்க முடியாத மறக்க முடியாத சாதனைகள்ல இதுவும் ஒன்று. நடு ரோட்டில் படுத்துக்கிறாப்புல நம்ம சிறுத்தை குட்டி, நான் சொல்லல சிறுத்தை குட்டின்னு, அந்த வீடியோ வெளியிட்ட நியூஸ் தான் சொல்லுது சிறுத்தை குட்டி தான் அவர்கிட்ட, அது அவர்கிட்ட தான் நீங்கள் கேட்டுக்கணும். அந்த நடு ரோட்டில் படுத்துக்கிட்டு என்ன பண்ணுறாப்புல, திராவிட பானத்தை குடிச்சுவிட்டு நடு ரோட்டில் படுத்துருக்காப்புல. அந்த பக்கம் திமுக கொடிகள்லாம் இருக்குது. திமுகவில் ஏதோ திட்டத்தை தொடங்கி வைக்க வந்திருக்காங்க. அப்போ குடிச்சிட்டு நம்ம ஆளு மல்லாந்துட்டாப்புல. ஏங்க அது பழைய வீடியோங்க தம்பி அப்படின்னா, ரொம்ப பழசெல்லாம் ஒன்றும் இல்லை, இப்போ ரீசெண்டாக நடந்தது தான். பழசோ புதுசோ ஆக மொத்தம் கழகம் செஞ்ச சாதனைகள் மிக முக்கியமான சாதனை அதுதான். நாட்டுக்கு சாராயத்தை கொண்டு வந்தது. சுற்றிலும் நெருப்பெரியுது, நடுவில் நான் கையில் இப்படி கற்பூரத்தை வச்சு இப்படி பாதுகாக்கிறது, நாலு பக்கமும் வந்து சாராயத்தை விற்கிறாங்க, நடுவில் நான் தமிழ்நாட்டில் மட்டும் எப்படி சாராயத்தை விற்காமல் பாதுகாக்கிறது அப்படின்னுட்டு சொன்னவர் தான் முத்தமிழறிஞர். நாட்டில் சாராயத்தை திறந்து விட்டவர் அவர் தான். அதுக்கு பிறகு பாதிப்பு வருது, அது வருது, இது வருதுன்னு மக்கள்லாம் சொன்ன உடனே அதை இழுத்து மூடுறதுக்கான முயற்சி எடுத்தார். அப்புறம் ஆட்சி மாறிச்சு, குடித்தவங்க எப்படி விடுவாங்க, ஆட்சியை மாற்றி விட்டாங்க. ஆட்சி மாறிச்சு, வந்தார், ரெட்டை இலைக்கு ஓட்டு கேட்டவர் வந்தார். அப்படியே அதை நிறுவனமயப்படுத்தினார். டாஸ்மார்க் அப்படின்னு பேர் வச்சு விட்டு அரசாங்க வேலை போடுறேன்னாப்புல. இப்போ நல்லா குடிச்சு விட்டு அங்கங்கே கிடக்குறாங்க. இந்த டாஸ்மாக்கை நீங்கள் மூடுங்க அப்படின்ட்டு உதயநிதி ஸ்டாலின்ட்ட தேர்தல் பிரச்சாரம் வரும்போது கேட்குறாங்க. அப்போ மாண்புமிகு விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் என்ன பேசுகிறாப்புல, அன்னைக்கு நாங்கள் 2016 அந்த காலகட்டத்தில் தேர்தல் அறிக்கையில் சொன்னோம், நீங்கள் அப்போ ஓட்டு போடலை, இப்போ கேட்குறீங்க அப்படிங்கிறாப்புல. யோ, ஆட்சியில் இப்போ நீங்கள் தானே இருக்கிறீங்க, மூடுங்க சாராய கடை. அன்னைக்கு ஒரு பேச்சு இன்னைக்கு ஒரு பேச்சு, என்னதுக்கு? அன்னைக்கு கேட்டோம் போடலை, இப்போ கேட்குறோம் மூடு அப்படின்னு மக்கள் கேட்டால் வாயை முடிக்கிறாங்க. புதுசு புதுசாக புதுசு புதுசாக மாடல் மாடலாக சரக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. வீரன் அப்படிங்கிற பேரில் சரக்கு ரிலீஸ் பண்ணுறாங்க. இதுதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி. இந்த திராவிட மாடல் ஆட்சியில் வேட்பாளர்கள் நடிக்கிறாங்க, இருக்கிற நிர்வாகிகள் நடிக்கிறாங்க, அதுக்கு ஓட்டை போடுற மக்கள் நாம முட்டாளாக இருக்கிறோம். நான் என்னத்தை சொல்லுப்பா, திமுக தான் ஓட்டு போடுவேன் அப்படின்னா கழுதை போட்டுட்டு போங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்கள் வீட்டில் உங்கள் அண்ணனோ தம்பியோ சித்தப்பனோ பெரியப்பனோ மாமனோ யாராச்சும் இருந்தாங்கன்னா, ஆம்பளைங்க இருந்தாங்கன்னா குடிக்கிறாங்களான்னு பாருங்கள். திராவிட பணத்தை குடிக்கும்போது கொஞ்சம் பூச்சி மருந்தையும் கலந்து விட்ருங்க, பிரச்சனை இல்லை. எப்படியும் சாக போகிறாரு, ரொம்ப சீக்கிரமாக செத்து போயிட்டாருன்னா அவங்க குடும்பம் எந்த நிலைமையில கஷ்டப்படும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? அப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் குடும்பத்தை போல தான் மற்ற குடும்பங்களும் குடிச்சிட்டு சீரழியும் போது அந்த வீட்டோட குழந்தைகளும் இப்படி தான் கஷ்டப்படுதுன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போடுறதுல ஒரு சர்வே எடுத்திருக்காங்க திமுக காரங்க. நான் சொல்லலை, பிரசாந்த் கிஷோர் தான் சர்வே ரிலீஸ் பண்ணியிருக்காப்புல, திமுக காரங்களுக்கு ரகசியமாக சொல்லியிருக்காப்புல. என்ன தெரியுமில்ல, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டு போடுறதுல அதிகமாக இருக்கிறது ஆண்கள் கிடையாது, பெண்கள். திமுகவுக்கு அதிகமாக ஓட்டு போடுறது யாரு? பெண்கள். அதிமுகவுக்கு அதிகமாக ஓட்டு போடுறது ஆண்கள். இதான் மேட்ரு. அப்போ பெண்கள் தான் திமுக தாங்கி பிடிச்சி நிப்பாட்டிருக்கீங்க. எதுக்கு? உங்கள் புருஷங்களாம் குடிச்சு செத்து போகிறதுக்கா? கொஞ்சம் யோசிங்க. அடுத்த பதிவில் அரசியல் பேசுகிறதுக்காக காத்திருக்கேன். நன்றி.